இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நாய்ஸோட two wireless one ear headphone with fifty hours play time, ஐம்பது மணி நேரம் தொடர்ந்து வந்து பாடக்கூடிய அந்த கொடுக்குறாங்க. Low latency up to forty milli seconds கொடுத்துருக்காங்க. ஃபோர் ப்ளே மாடல்ஸ் வந்து மோ மோட்ஸ் வந்து இருக்குது. Dual Pairing ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டிங்ஸ் வந்து ரொம்ப அருமையான ரேட்டிங்ஸ் கிடச்சிருக்கு. ஃபைவுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸு, மூவாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு குளோபல் ரேட்டிங்ஸ் கிடச்சிருக்கு. ஃபைவ் ஸ்டார் வந்து forty five percentage, four star வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ். டூ கே வந்து ப்ராடக்ட் வந்து இன் பாஸ்ட் மந்த், அதாவது ரெண்டாயிரம் பேத்துக்கு மேலே இந்த ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. எம்ஆர்பி வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, அறுபத்தாறு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்பது ரூபாய் கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஹவர்ஸ் ப்ளே டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டினியூவாக வந்து நீங்கள் பாட்டு வந்து கேட்டுக்க முடியும். Forty mm driver experience rich and capacity audio கொடுத்துருக்காங்க. ஃபோர் ப்ளே மாடல்ஸ் இருக்குது. So Bluetooth, auxiliary, S D card and F M இது நாலுமே வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து ஒரே இதில் நீங்கள் ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த நாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Bluetooth, auxiliary support, S D card and F M. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ இந்த கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஆன் ஏர் ஏர் ரீப்ளேஸ் வந்து ஓவர் ஓவர் ஏர் பிராண்ட் வந்து நோஸ். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஃபோர் ப்ளே மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. Up to fifty hour play time, dual pairing, Bluetooth V five point three வரைக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். லைட் வெயிட்டு, டிசைன் வந்து நல்லா பேக் பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ வாக்கிங் போகும்போது சரி, வீட்டில் இருக்கும்போது சரி, வெளியில் போகும்போதும் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள், இது வந்து four play mode, auxiliary device use பண்ணிக்க முடியும், எஃப்எம் யூஸ் பண்ணிக்க முடியும், Bluetooth and S D card. So இந்த நாலும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த நோஸ் பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா seventy seven percentage positive ratings from hundred K customers தான் கிடச்சிருக்கு. ஹண்ட்ரட் கே ரீசன்ட் ஆர்டர்ஸ் கிடச்சிருக்கு. அதாவது பத்தாயிரம் பேத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. டென் இயர்ஸ் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து அமேசான்லேருந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒரு அருமையான ப்ராடக்ட்டு. ஸோ இந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.